ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். கருப்பு உளுந்து உருண்டை. வேலைக்கு போகிற பெண்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இது செஞ்சு கொடுங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டாலே போதுங்க, அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. பேக் பெயின் உள்ளவங்களாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. பொதுவாக வயசுக்கு வந்த பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த உருண்டை செஞ்சு கொடுங்க, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் வாணலில் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி உடச்ச உளுந்து தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் முழு உளுந்து இருந்தால் கூட அதுலேயும் செய்யலாம். உளுந்தில் நல்லா அழுக்கு இருந்துச்சுன்னா நல்லா கழுவி காய வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் சுத்தம் பண்ணி வச்ச உளுந்து தான், அதனால் நான் அப்படியே சேர்த்து வறுத்துக்கிறேன். நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கலர் மாறிக்கிட்டே வருது. உளுந்து நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணுங்க. உளுந்து கருகிடக்கூடாதுங்க. அடுப்பு மிதமான தீயில வச்சுக்கிட்டு லேசாக கலர் மாறுற அளவுக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதுங்க. பாருங்கள், உளுந்துலாம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இது கூட அரை கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக பாதாம் முந்திரி சேர்த்துக்கிறாங்க. இது பாதாம் முந்திரி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம வறுத்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வறுத்தா போதும். ஏற்கனவே நமக்கு உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சு. பொட்டுக்கடலை, பாதாம் முந்திரி ஒரு 2 மினிட்ஸ் நமக்கு வறுத்தா போதுங்க. 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. நல்லா காத்தோட்டமாக ஆற வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா காஞ்சி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஈரப்பதம் இருக்கக்கூடாது மிக்ஸி ஜாரில். இப்போ இது கூட வாசனைக்கு ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறாங்க. இப்போ மூடி போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குன்னு. ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாதான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ இது கூட ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துருக்காங்க. எந்த கப்பால் நம்ம உளுந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. வெல்லம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும்.
இப்போ ஒரு பிளேட்டுக்கு நல்லா மாற்றியாச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குன்னு. இப்போ எந்த கப்பால் நம்ம வெல்லம் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. முக்கியமாக இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இப்போ நல்லெண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. அப்படியே நம்ம ஊற்றி பிசையக்கூடாது. நல்லெண்ணெயை கொஞ்சம் சூடு பண்ணிட்ட பிறகு தான் நம்ம சேர்த்துக்கணும். பாருங்கள், எண்ணெயை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சூடானால் போதும், அவ்வளோதான். நமக்கு சூடாயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு நம்ம வைக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரே டைமில் எண்ணெயை ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ எண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு மறுபடியும் எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரொம்ப எண்ணெய் சேர்த்த பிறகு நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் உருண்டை பிடிக்க வராதுங்க. கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம உருண்டையை பிடிச்சிக்கலாம். இப்போ எல்லா எண்ணெயும் நம்ம சேர்த்தாச்சு பாருங்கள். நமக்கு ஒரு கப்பளவு உளுந்து ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருந்தோம். அரை கப் அளவு நம்ம நல்லெண்ணெய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம உருண்டையை பிடிச்சிக்கலாம். எந்த சைஸ்க்கு உங்களுக்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக உருண்டை வந்திருக்குன்னு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த கருப்பு உளுந்து உருண்டை வயசுக்கு வந்த பெண்களுக்கெல்லாம் முக்கியமாக கொடுக்கணுங்க. பேக் பெயின் உள்ளவங்களாம் தினமும் இந்த உருண்டையை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.